ஒடிசா மாநிலம் பாட்லியா கிராமத்தில் வசித்து வருபவர் 7 வயதான மந்த் சோரான். இவரது தந்தை கடந்த சில ஆண்டுகளுக்கு காணாமல் போன நிலையில் மனைவியும் கொரோனாவிலிருந்து இறந்து போனார். இந்த சூழலில் பாட்டியின் அரவணைப்பில் மந்த் சோரான் இருந்து வந்தார். 7 வயது பேரனை ரூ.200-க்கு விற்ற மூதாட்டி காரணத்தை கேட்டு போலீசார் அதிர்ந்தனர். வயது மூப்பு காரணமாக மூதாட்டியால் பேரன் மந்த் சோரனை கவனிக்க முடியவில்லை. இதனால் ராய்பால் கிராமத்தில் உள்ள தனது சகோதரி வீட்டிற்கு குடிபெயர்ந்தார். இவரது உடல்நிலை மோசமடைந்ததால் இருவரையும் அவரால் பராமரிக்க சிரமப்பட்டனர். அதன் பின் மூதாட்டி தனது பேரனுடன் சகோதரி வீட்டை விட்டு வெளியேறி அருகில் இருந்த பேருந்து நிலையத்தில் வசித்து வந்துள்ளார். தொடர்ந்து வறுமையில் வாடிய அந்த மூதாட்டி தனது பேரனை கவனித்துக் கொள்ள முடியாத காரணத்தினால் 200 ரூபாய்க்கு விற்றதாக கூறப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அந்த மூதாட்டி நிதி ஆதாயத்திற்காக பேரனை விற்கவில்லை, தன்னால் பேரனை கவனித்துக் கொள்ள முடியவில்லை, உணவளிக்க முடியவில்லை என்பது தெரியவந்தது. இதனையடுத்து 7 வயது சிறுவன் மீட்கப்பட்டு குழந்தைகள் பராமரிப்பு இல்லத்திற்கு அனுப்பப்பட்டார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.